வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வேளையில வேதாகமத்தின் ஆச்சரியத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாய் வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நிகரற்ற நாமத்தினாலே எங்கள் வாழ்த்துக்கள். இந்த வேளையில சகோதரர் Peter Madhavan அவர்கள் நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான காரியத்தை படிக்க போறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல வேதாகமத்தை சுவாரஸ்யமா தியானிப்பது எப்படி என்ற தொடரில் இன்றைக்கு பிள்ளைகளை கொலை செய்த ராஜாக்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். வேதாகமத்துல இரண்டு முக்கிய ராஜாக்கள் பிள்ளைகளை கொலை செய்தவர்களாக எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த ராஜாக்களை பற்றின வேத வசனத்தை வாசித்து அவங்கள நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படம் எடுத்து எதற்காக ஆவியானவர் இவர்களுடைய குறிப்பு பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்பதை பற்றின ஆழமான தியானத்திற்குள்ளாக கடந்து போவதை பார்க்க போகிறோம். இதுல முதலாவதா நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ராஜா யார் என்றால் பார்வோன் ராஜா. இந்த பார்வோன் ராஜா இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தார். அந்த திட்டத்தை எப்படியாவது அமல்படுத்தி ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்ய வேண்டும், பெண் பிள்ளைகளை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சிந்தனையில் இருந்ததாக வேதாகமம் பதிவு செய்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
ஆமா.
யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வாக்கியம். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். இந்த வசனத்துல எகிப்தின் ராஜாவை பற்றி, பார்வோனை பற்றி இரண்டு முக்கியமான காரியங்களை பார்க்க முடிகிறது. முதலாவது, இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்யும்படி மருத்துவச்சிகளுக்கு கட்டளை கொடுக்கிறார். நர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்ல ஃபீமேல் டாக்டர்னு சொல்லலாம். மருத்துவச்சிகளுக்கு கட்டளை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு வசனங்களை பார்க்கும்போது எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை பற்றி இரண்டு முக்கியமான காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கக்கூடிய எல்லா ஆண் பிள்ளைகளையும் அழிக்கும்படி மருத்துவச்சிகளுக்கு, மிட்வைஃப்ஸ், நர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஃபீமேல் டாக்டர்னு கூட சொல்லலாம். இந்த மருத்துவச்சிகள்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பிரசவம் பார்க்கும்போது பிறக்கக்கூடிய பிள்ளை ஆண் பிள்ளையாக இருந்தால் கொன்று போடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா முதல் திட்டம் மருத்துவச்சிகள் மூலமாக கொலை செய்வது, அது நடக்கல. அவங்க தேவனுக்கு பயந்து இருந்ததினாலே இந்த ராஜாவை விட அந்த தெய்வத்துக்கு பயந்திருந்ததினாலே அப்படிப்பட்ட செயலை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று அவர்கள் போக்கு சொல்லி தப்பித்து விட்டதை பார்க்க முடிகிறது. அதற்கு பிற்பாடு என்ன சொல்றார்னா, இஸ்ரவேலருக்கு பிறக்கும் எல்லா ஆண் பிள்ளைகளையும் நீங்கள் நதியிலே போடவும் என்று சொல்லி எகிப்து ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ஊர்ல உள்ள எல்லாருமே இஸ்ரவேலருக்கு ஆண் பிள்ளை பிறக்குதா, இன்னைக்கு அவங்க பிரெக்னண்டா இருந்தாங்களே, டெலிவரி போயிருக்காங்களே, அவங்களுக்கு ஆண் பிள்ளை பிறந்திருக்கான்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சுன்னா அந்த குழந்தையை தூக்கி கொண்டு நதியிலே போடுவதை பார்க்க முடிகிறது. அப்படி இஸ்ரவேலருக்கு பிறக்கும் ஆண் பிள்ளையை அழிக்க வேண்டும் என்று மருத்துவச்சிகள் மூலமாக திட்டம் போடுறாரு. அதற்கு பிற்பாடு ஜனங்கள் மூலமாக திட்டம் போடுவதை பார்க்க முடிகிறது. இப்படியாக அநேக குழந்தைகள் நதியிலே போடப்பட்டு கொல்லப்பட்டதை பார்க்க முடிகிறது.
ம்.
இப்படியாக பார்வோன் ராஜா குழந்தைகளை அழித்த அரக்கனாய் இருந்தான் என்பதை ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா.
எடுத்துக்கலாம்.
ம்.
அதற்கு பிற்பாடு புதிய ஏற்பாட்டில் இப்படியாக குழந்தைகளை கொலை செய்த ஒரு அரக்கன் ராஜாவாக இருந்தான். அந்த ராஜாவை பற்றியும் நம்ம வாசிக்கலாமா?
வாசிப்போம்.
மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். 17ஆம் வாக்கியம். புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலும் ஆகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று. 18 எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. இந்த வசனத்திலிருந்து பார்க்கும்போது ஏரோது மன்னன், ஏரோது ராஜா என்ற அரக்கன் இந்த பெத்லகேமில் பிறந்த யூதர்களுக்கு பிறந்த ஆண் பிள்ளைகளை எல்லாம், 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகள் எல்லாம் அழிக்க வேண்டும் என்று திட்டம் போடுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த காரியத்தையும் நாம ஒரு புகைப்படம் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
2 புகைப்படத்தையும் இப்போ நாம பார்க்கலாம்.
சரி.
முதலாவது புகைப்படம் பார்வோன் மன்னன் குழந்தைகளை அழிக்க நினைத்த அரக்கன்.
பார்வோன் மன்னன்,
மற்றொரு புகைப்படம் புதிய ஏற்பாடு, ஏரோது மன்னன் பிள்ளைகளை அழிக்க நினைத்த அரக்கன்.
ஏரோது.
அதுலேயும் 2 பேருடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தவர்கள்.
ம். ஆமா.
என்ன இந்த 2 சம்பவமும் ஒரே மாதிரி இருக்குதே, ஒரே மாதிரி புகைப்படத்தை போன்று காட்சி அளிக்கப்படுகிறதே, ஆவியானவர் இதன் மூலமாக என்ன கருத்து சொல்ல விரும்புகிறார் என்று பார்க்கும்போது இந்த புகைப்படத்துக்குள்ளாக இன்னும் ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும்.
ம். சரி.
என்ன ஆழமா நம்ம சிந்திக்கணும் அப்படின்னா, இந்த பார்வோன் மன்னன் ஆண் பிள்ளைகளை அழிக்க நினைத்து ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போடும்படி கட்டளை கொடுக்கப்பட்ட போது ஒரு ஆண் பிள்ளை காப்பாற்றப்பட்டது. அந்த ஆண் பிள்ளை மோசே.
ம்.
அதை போன்று ஏரோது மன்னன் 2 வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்த போது அப்பொழுது ஒரு பிள்ளை காப்பாற்றப்பட்டது. ஆண் பிள்ளை காப்பாற்றப்பட்டது. ஒரு யூத ராஜசிங்கம் காப்பாற்றப்பட்டது. அந்த குழந்தை, அந்த ஆண் பிள்ளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போதும் மோசேயின் பிறப்பின் போதும் நடந்த நிகழ்வு ஒரே போன்று இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஆமா.
இப்பொழுது நாம மோசேயின் வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் நடந்த ஒற்றுமையான காரியங்களையும் அதில் உள்ள ஆழமான காரியங்களையும் நாம பார்க்க போறோம்.
ம்.
பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்த்துடலாம்.
நிச்சயமா பார்க்கலாம். முதலாவது, மோசே ஒரு மேய்ப்பனாக இருந்தார். ஆடு மேய்க்கக்கூடியவராக 40 வருஷம் ஆடு மேய்த்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, தன்னுடைய 40 வயதிலிருந்து 80 வயது வரைக்கும் அவர் ஆடு மேய்க்கக்கூடிய மேய்ப்பனாக இருந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் தன்னைத்தான் நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடிகிறது. ரெண்டு பேருமே மெய்ப்பன் அப்படிங்கிற கேட்டகரியில வர்றதை பார்க்க முடிகிறது.
சரி.
இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்றேன். ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், மோசே தண்ணீரின் மீது அற்புதம் செய்திருக்கிறார்.
ம். சரி.
நதியின் தண்ணீரை இரத்தமா சிவப்பாக மாற்றி இருக்கிறார்.
ம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது தண்ணீரை சிவப்பாக மாற்றி இருக்கிறார். அதாவது தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி இருக்கிறார்.
சரி.
இப்ப ரெண்டு பேருமே தண்ணீரின் மீது அற்புதம் செய்த நபர்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா மோசே கடலின் மீது அற்புதம் செய்த நபராக இருக்கிறார். என்ன பண்றாரு? செங்கடலையே ரெண்டாக பிளக்கும்படியாக ஆண்டவர் அவர் மூலமாக செயல்பட்டதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் வேதாகமத்தில் 2 முறை பதிவு செய்யப்பட்ட நிகழ்வின்படி கடலை அமர்த்தி கடலின் மீதான அற்புதத்தை செய்ததை பார்க்க முடிகிறது. ஆமாவா இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
ஆமா. அப்ப மோசே செங்கடலை இரண்டாக பிளந்து அற்புதம் செய்ததை பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடலை அமர்த்தி அமைதலாயிரு என்று சொல்லி அற்புதம் செய்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. நான்காவதாக, மோசே தன்னிடத்தில் தன்னை நம்பி வந்த திரளான மக்களுக்கு உணவிலே அற்புதமான ஒரு உணவை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார்.
ம்.
எல்லாரும் பூமியிலிருந்து முளைத்ததை சாப்பிடுவாங்க அப்படின்னா, வானத்திலிருந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆண்டவருடைய கிருபையினால மன்னாவை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறார்.
சரி.
உணவின் மீதான அற்புதம் நிகழ்த்துகிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 5000 புருஷர்களுக்கு, 5000 புருஷர்னா 5000 குடும்பம் என்பதை பார்க்க முடிகிறது. அவ்வளவு பெரிய திரளான குடும்பத்திற்கு 5000 ரேஷன் கார்டுக்கு 5 அப்பம் 2 மீனை கொண்டு உணவின் மீதான அற்புதம் நிகழ்த்தி எல்லோரையும் போஷிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். மோசே தன்னை நம்பி வந்த எல்லோருக்கும் உணவை போஷிக்கக்கூடிய நபராக இருந்தது போல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அங்கே அவரை பார்க்க வந்த, அவருடைய வார்த்தையை கேட்க வந்த, சுகமடைய வந்த மக்களுக்கு உணவை போஷிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அடுத்ததாக மோசே 40 நாள் உபவாசம் இருந்து கர்த்தரோடு இருந்தார் என்றும் அவருடைய முகம் பிரகாசித்தது என்றும் நாம வேதத்துல வாசிக்கிறோம். அதே போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 40 நாள் பிதாவோடு தனித்திருந்து அவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு உபவாசித்திருந்து ஜெபித்தார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் 40 நாள் உபவாசம் இருந்ததையும், அதற்கு பிற்பாடு பிதாவோடு அவர் நேரம் செலவழித்ததினால் அவர் முகம் பிரகாசித்தது என்றும் வேதம் கூறுவதை பார்க்க முடிகிறது. ரெண்டு பேருக்கும் எண்ணற்ற ஒற்றுமைகள் இருப்பதை பார்க்க முடிகிறதா?
ஆமா.
ஆமா, நிச்சயமா நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, பிதாவினிடத்தில் உரையாடி அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டு 10 கட்டளை என்ற பரலோகத்தின் வார்த்தைகளை மக்களிடத்தில் வந்து கொடுக்கக்கூடிய நாயகனாக, ஒரு டீச்சரா யார் இருந்தா அப்படின்னா மோசே இருந்தாரு.
ம். ம். ம்.
அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரலோகத்தின் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு, மோசே எப்படி சீனாய் மலையிலிருந்து 10 கட்டளையின் வார்த்தைகளை மக்களுக்கு கொடுத்தாரோ, அதை போன்று மலையின் மேல் ஏறி மலை பிரசங்கம் செய்து 10 கட்டளையின் வார்த்தைகளில் பல வார்த்தைகளுடைய வெளிச்சத்தை மலை பிரசங்கத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது, திட்டமாய் புரிந்து கொள்ள முடிகிறதை பார்க்க முடிகிறது. ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
கடைசியா ஒன்று நான் சொல்ல போகிறேன். இப்ப பாருங்க, பார்வோன் ராஜா குழந்தைகளை, விசேஷமா ஆண் பிள்ளைகளை அழிக்கக்கூடிய அரக்கனாக இருந்தான். அதை போன்று ஏரோது மன்னனும் ஆண் பிள்ளைகளை அழிக்கக்கூடிய அரக்கனாய் இருந்தான். இது எதை குறிக்கிறது என்றால், இந்த உலகத்தை மிகவும் அரக்கர்கள் ஆட்சி செய்வதை பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம கடைசியா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இஸ்ரவேல் மக்கள் இப்படிப்பட்ட அரக்கனின் கையில் அடிமையாக இருந்தபோது 400 வருடத்திற்கு மேலாக அடிமையாக இருந்த அந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டு வந்த மீட்பனாக இருந்தவர் யார் என்றால் மோசே அப்படிங்கிறத நம் மனதில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
சரி.
மோசே ஒரு மீட்பராக 400 வருட அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் மக்களை அந்த அரக்கன் கையிலிருந்து மீட்டு வந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மோசே தான் கானான் தேசம் போவதற்கு வழி நடத்துகிறதையும் பார்க்க முடிகிறது. அதை போன்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியின் மிகப்பெரிய அரக்கனாகிய சாத்தான் இடத்திலிருந்து, அவனுடைய பிடியிலிருந்து, அவனுக்கு கீழாக பாவத்தில் அடிமையாய் இருக்கக்கூடிய எல்லோரையும், எத்தனை வருட பாவமாக இருந்தாலும் சரி, எத்தனை வருட பிணியாக இருந்தாலும் சரி, அத்தனை வருட பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வந்த மீட்பராக பிறந்தார். மோசே 400 வருட அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டு கானான் தேசம் சேர்த்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் மீட்டு பரலோக கானான் சேர்ப்பார் என்பதே இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையாய் இருக்கிறது. இந்த ஒற்றுமையை நாம் புரிந்து கொள்வதற்காகத்தான் வேதாகமம் ஆவியானவர் மூலமாக ஒரு அழகான காரியத்தை பதிவு செய்கிறது. இவர்கள் இருவருடைய பிறப்பும் ஒன்றாக அமைவது போன்று காட்சியளிக்கப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் இருவருடைய பிறப்பின் போதும் ஆண் பிள்ளைகளை கொல்லக்கூடிய அரக்கர்கள் ராஜாவாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இதன் மூலமாக வேதாகமத்தின் அதிசயத்தை பார்ப்பதற்கு நம்முடைய கண்களை ஆண்டவர் திறந்ததற்காக நன்றி தெரிவிக்கலாம்.
ஆமேன், ஆமேன். ரொம்பவே ஒரு ஆச்சரியமான சத்தியத்தை அதில் உள்ள ஒற்றுமைகளை எடுத்து தொகுத்து மோசேயின் வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை ரொம்பவே ஒரு ஒன்றிணைந்து நீங்க சொன்ன இந்த சத்தியம் நிச்சயமாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த செய்தியை எங்களுக்கு தந்தமைக்காக நாங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமேன் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பார்ப்பவர்களாக மட்டும் இல்லாதபடிக்கு பிறரிடத்தில் பகிரத்தக்கதாக உங்கள் வாழ்க்கையில் இந்த சத்தியத்தை அப்பியாசிக்கும் வண்ணமாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையாக இந்த கருத்தை உங்களிடத்தில் வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.